ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். கிச்சனில் சமையல் செய்கிறத விட பெரிய வேலைங்க இந்த பூண்டு எல்லாத்தையும் உரித்து எடுக்கிறது. பூண்டை உரித்து எடுக்கிறதுலேயே நம்மளுக்கு பாதி நேரம் செலவாயிடுது. அதனால தான் நான் நாலு ஈஸியான மெத்தடு கொண்டு வந்திருக்கேன். எப்படி இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பூண்டை சுலபமாக உரிக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒரு மூட்டை பூண்டாக இருந்தால் கூட இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் சுலபமாக கையை வலிக்காமல் கையில் எந்த ஸ்மெல்லும் வராமல் உளிச்சு எடுத்துட முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உரிக்கக்கூடிய பூண்டோட தோலை அப்படியே வச்சுக்கோங்க. அதோட நன்மைகளையும் என்னங்கிறத வீடியோவோட எண்டில் நான் சொல்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட ஃபஸ்ட்டு மெத்தடில் ட்ரையான ஈரமே இல்லாத வடை சட்டியில் பூண்டை சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா இந்த மாதிரி சூடு பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் சூடு பண்ண வேணாம். பூண்டோட தோல் பகுதி மட்டும் சூடானா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு மூடி போட்டு நல்லா ஷேக் பண்ணுங்கள். நல்லா ஷேக் பண்ண பண்ண என்ன ஆகும்னா உங்களாலே பார்க்க முடியும், பூண்டோட தூள் அழகாக உறிஞ்சி வந்துடும். நம்ம காம்பை வந்துட்டு கட் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. எவ்வளோ ஈஸியாக கை வலிக்காமல் பூண்டு எவ்வளோ அழகாக உறிஞ்சி வந்திருக்குன்னு நீங்களே பாருங்களேன். இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி அசால்ட்டாக கிலோ கணக்கு பூண்டையுமே நீங்கள் ஒரு செகண்டில் வந்து உரித்து முடிச்சிடலாங்க. பூண்டு வாங்கும்போது நல்ல நாட்டு பூண்டாக பார்த்து வாங்குங்க. ஈரப்பதம் இல்லாமல் பார்த்து வாங்குங்க. ஈரமாக இருக்குது அப்படின்னா வெயிலில் நல்லா காய வச்சுக்கோங்க. மழை காலங்களில் நம்மளால் வெயிலில் காய வச்சாலுமே பூண்டு நல்லா காயாது. அதுக்காக தான் இந்த மாதிரி வடசட்டியில் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டோன்னா என்ன ஆகும்னா பூண்டோட தோல் சூடாயிடும். பூண்டும் பூண்டோட தோலும் ஈஸியாக கழுண்டு வந்துடும். அதுக்காக இந்த மாதிரி வடசட்டியில் போட்டு நம்ம சூடு பண்ணிக்கிறோம். வெயில் அடிக்கிற பட்சத்தில் நல்லா வெயில்லையும் காய வச்சு பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு சுலபமாக பூண்டு உறிஞ்சி வந்துடும். பூண்டுலேயே சில பூண்டு ஈரப்பூண்டாக இருக்கும், சில பூண்டு வந்துட்டு நம்ம வாங்கும்போதே நல்லா காஞ்சி போயிருக்கும். ஈரப்பூண்டை கூட இந்த மாதிரி சுலபமாக உரித்து எடுத்துடலாம். சில சமயங்களில் ஈரப்பூண்டால் உரித்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்மளோட நெகத்துலலாம் வந்துட்டு பூண்டோட ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி மெத்தட்லலாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு எந்த ஸ்மெல்லும் வராமல் ரொம்ப சுலபமாக உரித்து எடுத்துடலாம். இப்போ செகண்ட் மெத்தடில் பூண்டை சேர்த்து அதில் ரெண்டு மூணு ட்ராப் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். எண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இல்லை நார்மல் ரீஃபைண்ட் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து பூண்டு மேலே எல்லாத்துலேயும் அந்த எண்ணெய் இருக்கிற மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு வானலில் போட்டு ஒரு நிமிஷம் போல் சூடு பண்ணிக்கலாம். பூண்டோட தோல் சூடான உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. உங்களாலே பார்க்க முடியும் பூண்டு அதோட தோல் ரெண்டுமே அழகாக செப்பரேட் ஆகிடுச்சு. இப்பயே நம்மளுக்கு பாதி கழுண்டே வந்துருச்சு. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இப்பயே உறிஞ்சி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு.
இந்த மாதிரி பூண்டெல்லாம் உரித்து நீங்கள் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு வாரம் வரைக்கும் கெடாமல் அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் எந்த ஈரப்பதமும் இருக்க போகிறதில்ல. சூடு பண்ணதுனால அந்த ஈரப்பதமும் கொஞ்சம் நெஞ்சம் இருந்த ஈரப்பதமும் இதில் என்ன ஆகிடும்னா உங்களுக்கு அப்சர்வ் ஆகிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி சுலபமாக உரித்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ குயிக்காக நம்ம மூணாவது மெத்தடுக்கு போயிடலாம். மூணாவது மெத்தடு பார்த்திங்கன்னா பூண்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு மெலிசாக இருக்கக்கூடிய காட்டன் துணியில் போட்டு ரொம்ப டைட்டாக வந்து பண்டல் பண்ண வேணாம், கொஞ்சம் லூஸாக உள்ள கேப் இருக்கிற மாதிரி பண்டல் மாதிரி பண்ணி இந்த மாதிரி நீங்கள் ஃப்ளோர்லேயே போட்டு அடிக்கும்போது அதுலேயும் தோல் உறிஞ்சி வந்துடும். ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா உள்ளே வந்து ஸ்பேஸ் இருக்காது பூண்டு வந்து மூவ் ஆகிறதுக்கு. அதனால் உள்ளே வந்து பூண்டு மூவ் ஆகிறதுக்கு நம்ம ஸ்பேஸ் கொடுக்கணும். லூஸான பேக் மாதிரி பண்ணி நல்ல சன்னமான காட்டன் துணியில் இந்த மாதிரி நீங்கள் பீட் பண்ணும்போது உள்ளே இருக்கக்கூடிய பூண்டு எல்லாமே உறிஞ்சி வந்துடும். நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய சப்பாத்தி கட்டையை வச்சு இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது அதுலேயும் தோல் ஈஸியாக வெளியில் வந்துடும். இப்போ பாருங்கள் பூண்டு எவ்வளோ அழகாக உறிஞ்சி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி ப்ராசஸை நீங்கள் ரெண்டு முறை மூணு முறை அந்த மாதிரி ரிப்பீட் பண்ணி எல்லா பூண்டையும் சுலபமாக உரித்து எடுத்துடலாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக கழண்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சப்பாத்தி கட்டையில் பீட் பண்ணும்போது லைட்டாக தான் ப்ரெஸ் பண்ணணும். நீங்கள் ரொம்ப அதிகமாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பூண்டு வந்துட்டு என்ன ஆகிடும்னா நசுங்கிரும். அதனால் நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பேட்சஸாக நீங்கள் பண்ணும்போது எத்தனை கிலோ பூண்டு வேணாலும் அசால்ட்டாக உளிச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம அடுத்தது நாலாவது மெத்தடுக்கு போயிடுவோம். பாருங்கள் எவ்வளோ பூண்டு நான் உரித்து எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு. இந்த தோலையும் சைடு பை சைடு நான் சேவ் பண்ணிக்கிட்டே வரேன். இவ்வளோ தோல் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதையும் நம்ம அப்படியே வச்சுக்குவோம். நாலாவது மெத்தடு ரொம்ப ஈஸியான மெத்தட் தாங்க. இப்போ நம்ம ஏதாவது சமையல் பண்ணிகிட்டு இருக்கோம், அப்போ திடீர்னு ஒரு பூண்டு குழம்பு வைக்கிறோன்னா ஒரு கைப்பிடி நிறைய பூண்டு வேணும் அப்படின்னா அந்த மாதிரி டைம்லலாம் இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பாத்திரத்தில் பூண்டு சேர்த்துக்கோங்க. வெது வெதுப்பான தண்ணியை பூண்டு கூட சேர்த்து ஒரு நிமிஷம் போல் வச்சுருந்தா போதும், தோல் அழகாக பிரிஞ்சு வந்துடும். அழகாக இந்த மாதிரி கையிலே உரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பூண்டு உரிக்கிறது நம்ம இன்ஸ்டண்ட்டாக குழம்புகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுனா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த மாதிரி தாங்குது. லாங் டைம் வச்சுக்கணும் அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மெத்தட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இது நம்ம ஈரப்பூண்டாக உரித்து நம்ம ஸ்டோர் பண்ணுறதுனால ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணால் அது நல்லா இருக்கிறதில்ல. அதனால் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி சொன்ன மெத்தட்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதுக்கு இந்த வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு உரிக்கக்கூடிய இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன பூண்டு தோலோட நன்மைகளும் இது எது எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த மீதியான பூண்டு தோலை நீங்கள் வேஸ்ட்டாக டஸ்ட்பினில் போடுறதுக்கு வீட்டு மாடி தோட்டமோ வீட்டுக்கு வெளியில் செடிகளோ இருந்தால் அதுக்கு போட்டிங்கன்னா உரமாக பயன்படும். நல்ல பூ காய் கனிகள்லாம் நிறையா கொடுக்கும்.
பூண்டு தோல் தூக்கமின்மை பிரச்சனைக்கு நல்ல தீர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மலாகவே பார்த்திங்கன்னா சளி காய்ச்சலுக்குமே ரொம்ப நல்லது. பூண்டு தோல் ஈரமாக இருந்தால் நல்லா வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி பில்லோ கவரில் போட்டு ஒரு பண்டில் மாதிரி கட்டி பெட்ரூமில் ஒரு கார்னரில் வச்சுட்டிங்கன்னா இந்த பூண்டு தோலோட ஸ்மெல்லை வந்து நம்ம பெட்ரூமில் ஸ்மெல் பண்ணும்போது தூக்கமின்மை பிரச்சனைக்கும் நல்லாயிருக்கும், சளி இரும்பலுக்கும் நல்ல தீர்வாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி கார்லிக் பீல் பில்லோவும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Bye friends.